என் பேரில் மட்டும் கில் இல்லைம்மா, என்னோட ஆட்டமும் கில்லி மாதிரி இருக்கும். இப்படி வந்து சுப்மன் கில் கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு பங்களாதேஷ்க்கு எதிராக செஞ்சுரி அடித்து மனுஷன் பட்டாயை கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்சில் பங்களாதேஷ் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி இரநூத்தி இருபத்தெட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா ஃபஸ்ட்டு பதினஞ்சு ஓவரு சூதானமாக விளாடணும்ப்பா, ஸ்டார்டிங்கில் விக்கெட்டை விட்டு கொடுக்காம நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம நினச்ச மாதிரியே ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்லா தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவும் நம்மளோட ரோஹித் சர்மா நல்லா அதிரடியாக வந்து விளாண்டாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்லேயே வந்து நம்ம ஒம்போதாவது ஓவர் வரைக்கும் வந்துட்டோம். விக்கெட்டே வந்து போல் அறுபது ரன்னுக்கு மேலே வந்து கிராஸ் ஆயிடுச்சு. அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது டஸ்கின் அகமது வந்து நல்லா விளாண்டுட்டு இருந்த ரோஹித் சர்மா வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் விராட் கோலியும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. விராட் கோலி இன்னைக்கு ஆட்டத்தில் மனுஷன் மாஸ் காட்டுவார் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் விராட் கோலி ஹொசைனோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சுப்மன் கில்லும் ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தா ஸ்ரேயஸ் ஐயரும் உடனே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கில்லும் அக்சர் பட்டேலாவது நின்று நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாவது மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா ஹொசைன் இருந்துக்கிட்டு நானே பவுலிங் போடுவேன், நானே கேட்ச் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி அக்சர் பட்டேலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சுப்மன் கில் மட்டும் நின்று நான் விளாண்டு என் டீமை காப்பாற்றுவேன்ப்பா, நான் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாருங்க. அவர் கூட கேஎல் ராகுலும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி விளாண்டுட்டு இருந்தார். இடையில கேஎல் ராகுல் முப்பத்தேழாவது ஓவரில் அவுட் ஆக வேண்டியது. ஆனால் கேஎல் ராகுலோட அழகான கேட்சை பங்களாதேஷ் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா எனக்கு சான்ஸு, அதுக்கப்புறம் என்னோட விக்கெட்டை நீங்கள் எடுக்கவே முடியாது அப்படின்னு கேஎல் ராகுல் கடைசி வரைக்கும் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்மளோட சுப்மன் கில்லும் கேஎல் ராகுலும் நின்று கடைசி வரைக்கும் சேர்ந்து விளையாண்டனால நாற்பத்தி ஏழாவது ஓவர்ல இந்த மேட்சை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நம்ம வெற்றியோடு தொடங்கியிருக்கோம். இன்னும் நமக்கு வந்து ரெண்டு மேட்ச் வந்துருக்கு. அந்த ரெண்டு மேட்ச்சில் ஒரு மேட்ச் ஜெயிச்சா கூட நம்ம ஈஸியாக செமிஃபைனலுக்கு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்தியா அடுத்தடுத்து கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்குங்க. உண்மையிலே நம்ம இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு நம்ம பவுலிங்கில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தது. அதுவும் ஷமி இன்னைக்கு மிரட்டி விட்டாருங்க மனுஷன், அஞ்சு விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் ஹர்ஷித் ராணாவும் நான் மற்ற டோர்னமெண்ட்டும் மட்டும் இல்லை ஐசிசி டோர்னமெண்ட்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மூணு விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பிட்டாரு. ஸோ இது போக சுப்மன் கில்லும் பேட்டிங்கில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் இந்த மேட்சை நம்ம இவ்வளோ ஈஸியாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம இந்தியன் cricket டீமு இன்றைக்கி விளாண்டாங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச்சில் விளாண்டாங்க கண்டிப்பாக நம்ம சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து வின் பண்ணிடலாங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்சில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.